kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா தமிழ் சினிமால நம்ம என்ன நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா,
ரஜினியை மக்கள் தேர்ந்தெடுத்தால் ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்று இயக்குனர் அமீர் கூறியுள்ளார். பாஜக ரஜினியை பயன்படுத்துகிறதோ என்ற அச்சம் தனக்கு இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நடிகர் rajinikanth அரசியல் பிரவேசம் குறித்து தொடக்கம் முதலே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் இயக்குனர் அமீர். rajini பாஜகவை தொடர்ந்து பாராட்டி வருகிறவர், அவர் பாஜகவின் முகமாகத்தான் இருப்பார் என்று அமீர் தொடர்ந்து குற்றம் சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். பாஜகவின் தூய்மை இந்தியா திட்டத்தை வரவேற்று முதலில் ட்வீட் போட்டவர் ரஜினிதான். தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தபோது அது குறித்து கருத்து தெரிவிக்காமல் பாஜகவின் திட்டங்களை மட்டும் பாராட்டியது ஏன் என்று அமீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பண மதிப்பு நடவடிக்கையின் போது புதிய இந்தியா பிறக்கப் போகிறது, வாழ்த்துக்கள் என்று rajini குறிப்பிட்டதற்கு அமீர் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் rajini அரசியலுக்கு வருவது உறுதி என்று கூறிவிட்ட நிலையில் தமிழ் தொலைக்காட்சி ஒன்றில் அளித்த பேட்டியில் அவர் கூறியிருப்பதாவது, மத இன பேதமற்ற ஆன்மீக அரசியல் என்று rajini தெளிவாக தனது ஆன்மீக அரசியலை பற்றி சொல்லிவிட்டார். இதற்கு பிறகு தான் கொள்கைகளை பற்றி rajini என்ன வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு பதிலளித்த இயக்குனர் அமீர், இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் ஏன் அடுத்த நாள் ராமகிருஷ்ணா மடத்திற்கு சென்றார் என்பதில் தான் கேள்வி எழும்புகிறது. ஏற்கனவே தமிழகத்தில் காலூன்ற நினைக்கும் பாஜக ரஜினியை பயன்படுத்துகிறதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் ஏற்கனவே காவிச்சூரியன் இங்கு மலரும் என்று சொன்னதால் அந்த அச்சம் இருக்கிறது. கமலஹாசன் அரசியலுக்கு வருவதாக சொன்னதும் ஹரிஹர சர்மா, தமிழிசை போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் rajinikanth அரசியலுக்கு வருவதாக சொன்னதும் தமிழிசை, ஹெச் ராஜா மற்றும் குருமூர்த்தி உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவிப்பதால் பாஜகவின் பின்னோட்டம் இருக்கிறதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. மக்கள் நாளை ஆட்சிக்கு ரஜினியை தேர்ந்தெடுத்து விட்டால் அவருடைய வார்த்தையே தான் நான் திரும்ப சொல்கிறேன். தமிழகத்தை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது, தமிழகத்தை தமிழன் தான் ஆள வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ் சமூகம் பற்றி பேசி வரும் அமீர் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. திரையுலகில் இருபத்தி ஐந்து ஆண்டு இசை பயணத்தை நினைவு கூறும் வகையில் சென்னையில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி நேற்று இன்று நாளை என்னும் a. r. Rahman இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை அறிமுகம் செய்யும் பத்திரிகையாளர் சந்திப்பு வியாழக்கிழமை சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களின் சில கேள்விகளுக்கு a. r. Rahman பதிலளித்தார். rajinikanth, விஷால், பிரகாஷ்ராஜ் என அரசியல் துறையில் நடிகர்கள் கால் பதிக்க துவங்கியுள்ளது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த a. r. Rahman, மக்களுக்கு நல்லது செய்ய சரியான தலைமை இல்லை என அவர்கள் கருதி இருக்கலாம் என்று கூறினார். rajinikanth ஆன்மீக அரசியல் தொடர்பாக உங்களது கருத்து என்ன என்ற மற்றொரு வினாவிற்கு விடையளித்த அவர், மதசார்பற்ற ஆன்மீக அரசியல் என்று rajinikanth குறிப்பிட்டுள்ளார். அவரது எண்ணம் நல்லதாகவே இருக்கும் என நான் நினைக்கிறேன். அரசியலுக்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற அவர்கள் உழைக்க வேண்டும். உள்கட்டமைப்பு மேம்படுத்துவது, விவசாயிகளின் வாழ்க்கை நிலையை உயர்த்துவது போன்ற விவகாரங்களில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார்.